Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கா? அப்போ இந்த ஆபத்தான நோய் இலவச இணைப்பாக வர வாய்ப்பு இருக்கும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இன்றைய நாளில் மக்களிடையே வேகமாக அதிகரித்து வரும் ஒரு முக்கிய ஆபத்தான நோயாக சர்க்கரை நோய் உள்ளது. தற்போது 35 வயதை கடந்ததும் சர்க்கரை நோய் வந்துவிடுமோ என்ற பயம் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது. ஆரோக்கியமற்ற உணவுகள், வாழ்க்கை முறை மாற்றங்கள் மற்றும் உடல் பருமன் ஆகியவை நீரிழிவு நோயை ஏற்படுத்தலாம். நீரிழிவு நோய் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதிப்பதோடு உயிருக்கு ஆபத்தான பல உடல்நல சிக்கல்களையும் ஏற்படுத்தலாம். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கவாதம் ஏற்படும் அபாயம் கூட உள்ளதாக சொல்லப்படுகிறது. உயர் ரத்த சர்க்கரை இரத்த நாளங்களை கடினமாக்குகிறது. இது காலப்போக்கில் கொழுப்பு படிவுகள் அல்லது இரத்த நாளங்களில் உறைதலை ஏற்படுத்தி கட்டிகளை உருவாக்கலாம். இந்த கட்டிகள் இரத்த நாளங்களை சுருக்கி மூளை போன்ற முக்கிய உறுப்புகளுக்கு இரத்த விநியோகம் செல்லாமல் தடுக்கிறது. இதனால் பக்கவாதம் ஏற்படுகிறது. அதிகம் நாள்பட்ட நோயான நீரிழிவு நோய் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கும் கார்டியோ மெடபாலிக் ஆபத்து காரணிகளுடன் தொடர்புடையதாக உள்ளது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கவாதத்தினால் பாதிக்கப்படும் போது உடல் நிலைமை மிகவும் மோசமாக பாதிக்கப்படலாம். மேலும் மற்றவர்களை விட நீரிழிவு நோயாளிகளுக்கு பக்கவாதம் ஏற்படும் ஆபத்து 2 மடங்கு அதிகம் இருப்பதாக ஆய்வு சொல்கிறது. சர்வதேச நீரிழிவு கூட்டமைப்பின் மதிப்பீட்டின்படி தற்போது 537 மில்லியன் மக்கள் நீரிழிவு நோயுடன் வாழ்கிறார்கள். ஏற்கனவே ஆபத்தான நிலையில் இருக்கும் இந்த எண்ணிக்கை 2030ஆம் ஆண்டில் 643 மில்லியனாகவும் 2045இல் 783 மில்லியனாகவும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தான பல உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. அந்த வகையில் பக்கவாதம் மற்றும் இஸ்கிமிக் stroke ஏற்படவும் அதிக வாய்ப்புள்ளதாக ஆய்வுகள் சொல்கிறது. பக்கவாதத்தின் 3 பொதுவான காரணங்களை பாதிப்பதில் நீரிழிவு நோய் முக்கிய பங்கு வகிக்கிறது. பெருந்தமனி தடிப்பு, பெருமூளை சிறுநாள நோய், கார்டியாக் எம்போலிசம், ஹைப்பர்கிளைசீமியா மற்றும் இன்சுலின் எதிர்ப்பு ஆகியவை ஆகும். பொதுவாக நீரிழிவு நோயாளிகளில் பெருமூளை மைக்ரோவாஸ்குலர் செயலிழப்பு காணப்படுகிறது. இது ஒரு நபரை இரத்த கசிவு பக்கவாதத்திற்கு ஆளாக்குகிறது. நீரிழிவு நோயை தவிர பக்கவாதத்திற்கான பிற ஆபத்து காரணிகளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான தொப்பை கொழுப்பு, அதாவது பெண்களில் இடுப்பளவு 35 அங்குலத்திற்கும் ஆண்களில் 40 அங்குலத்திற்கும் அதிகமாக இருந்தால் பக்கவாதம் ஏற்படும். மேலும் உயர் இரத்த அழுத்தம், அதிக கொழுப்பு, மது, புகையிலை நுகர்வு அதிகமாக இருந்தாலும் பக்கவாதம் ஏற்படும். உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்தால் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை தடுக்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வேண்டும். இரத்த குளுக்கோஸ், இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மற்றும் உடல் எடையை சரியான அளவில் நிர்வகிக்க வேண்டும். ஆரோக்கியமான உணவு, உடல் செயல்பாடு மற்றும் தேவைப்பட்டால் மருந்துகள் மூலம் நீரழிவு நோய், பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை கூட குறைக்கலாம். ஆரோக்கியமற்ற பழக்கங்களை முதலில் கைவிடுவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.